வணக்கங்க, MaiyuriDeepa YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சேவல் சந்தையை தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேவல் சந்தை போட்டு, இன்றைக்கி போடுறோங்க. கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆலில் வைங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த குன்னத்தூர் சந்தை பார்த்தீங்கன்னா எங்கே நடக்குதுன்னா திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் வந்துங்க கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு இடையில தான் நடக்குதுங்க. பார்த்திங்கன்னா இந்த திருப்பூருக்கும் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கும் இடையில சென்டரில் கரெக்டாக 20 20 கிலோமீட்டர் டிவைட் ஆகிற இடத்துல கரெக்டாக குன்னத்தூருங்கிற இடம் எக்ஸாக்டாக நடக்குதுங்க. இந்த சந்தை பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தான் இது நடக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலை 4 மணி முதலே இந்த சந்தை தொடங்கிறதுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 3 மணி முதலே தொடங்குதுங்க. ஆனால் வரத்துன்னு பார்த்தீங்கன்னா 5 மணிலேருந்து வரத்து வர்றக்கு ஆரம்பிச்சிருங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 மணிலேருந்தே வந்துடுவாங்க எல்லாருமே. சேவல் வரத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருங்க. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா செமையாக களை கட்டுறக்கு ஆரம்பிச்சிரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9 மணி வரைக்கும் இந்த சந்தை நடைபெறும். அதிகபட்சம் 9:30 வரைக்கும் 1-2 பேர் இருப்பாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அதிகபட்சம் நீங்கள் வரும்போது 7 மணிக்குள்ளே வந்துடுங்க. நல்லா மும்முரமாக இருக்குது சந்தை பார்த்தீங்கன்னா, செமையாக இருக்குங்க. எல்லா விதமான சேவல்களும் ஒரே இடத்துல. வெறும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1000 ரூபா முதல் கொண்டு சேவல் கிட்டத்தட்ட 50,000 ரூபா வரைக்குமே இங்கே ஒரே இடத்துல சேவல் விற்கிறேன்னு சொல்கிறாங்க. நான் எனக்கு தெரிய வரைக்கும் 25,000 ரூபா வரைக்கும் நானும் பார்த்துருக்குறேங்க. கண்டிப்பாக இங்கே சேல் ஆகிட்டுருக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லாத அதர் ஸ்டேட்லேருந்தும் வர்றாங்க. நம்ம அண்டை மாநிலமான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிராவிலேருந்தும் ரெகுலராக இங்கே வர்றாங்க வார வார சந்தைக்கு. நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வெரைட்டியான சேவல், எல்லா வெரைட்டியான சேவலுமே இங்கே ஒரே இடத்துல கிடைக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா சண்டை சேவல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இங்கே வர்றது வருங்க. அதுவும் இல்லாத கறிக்கோழிகள் பார்த்தீங்கன்னா நம்ம எடைக்கு விற்கிறாங்கல்லங்க நாட்டுக்கோழி, அதுவும் வருங்க. கிராஸ் கோழிகளும் வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் என்ன வருன்னா நாய்க்குட்டிகள், எல்லா விதமான நாய்க்குட்டிகளுமே இங்கே வருங்க. பொமேரியன் வருங்க, லேபு வருங்க, டாபர்மேனு, ராஜபாளையம், கோம்பை நாய்கள், எல்லா நாய்களுமே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரே இடத்துல வாங்கலாம். இங்கேயும் நாய்க்குட்டிகள் உங்களுக்கு தேவையான நாய்க்குட்டிகள் அனைத்துமே இங்கே கிடைக்கும். அது இல்லாத பார்த்தீங்கன்னா வாத்து கிடைக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வாத்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வான்கோழிகள்னு சொல்கிறோமில்ல, அந்த வான்கோழிகளும் இங்கே கிடைக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல குன்னத்தூர் சந்தை வந்தீங்கன்னா A to Z வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நாய்க்குட்டி, சேவல் என்னென்ன ரகம் இருக்குதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மெயினாக இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எங்களுக்கு உற்சாகமாக இருக்குது இந்த வீடியோ போடுறதுக்கு. ஏன்னா கமெண்ட் பண்ணவே இல்லை அப்படின்னாவே எங்களுக்கே என்னங்க வியூவர்ஸ் வந்துட்டு சும்மா போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னடா வீடியோ போடுறது அப்படிங்கிறதுக்கு. பாருங்கள் என்னென்ன ரக சேவல் வந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் நிறையா பேர் கேட்டுக்கிறீங்க. திருப்பூர் மாவட்டத்தை குன்னத்தூரில் தான் நடக்குது. திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 22 20 20 22 கிலோமீட்டருக்குள்ளே இந்த குன்னத்தூர் இருக்குதுங்க. நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையம் போகிற வழியில் கோபி போகிற பஸ் பூராமே நீங்கள் குன்னத்தூர் நின்று தான் போகுங்க. சந்தைக்கடையே நிற்கி நீங்கள் இறங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்கன்னா பெருமாநல்லூருங்கிற இடத்துல இறங்கிட்டுங்க 10ஆம் நம்பர் அதே மாதிரி கோபிச்செட்டிப்பாளையம் போகிற பஸ்ஸில் ஃபுல்லாக ஏறிக்கலாம். நீங்கள் குன்னத்தூர் வராத போகாது, எல்லா பஸ்ஸுமே குன்னத்தூர் வந்து தான் போகுங்க. பெருமாநல்லூர்லேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் போகிறது ஃபுல்லாகவே குன்னத்தூர் வழியாக தான் போகுங்க. நீங்கள் இந்த மாதிரி பஸ்ஸில் வர்றவங்க இப்படி வரலாம். நீங்கள் வண்டியில் வர்றவங்க எக்ஸாக்டாக குன்னத்தூர்னே போட்டு வரலாம். திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்னு லொக்கேஷன் போட்டு நீங்கள் வந்துக்கலாங்க. இது வார வாரம் திங்கக்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் இந்த சந்தை நடக்குதுங்க. திங்கக்கிழமை அன்னைக்கு ஃபுல்லாகவே நடக்குங்க. இது பார்த்திங்கன்னா சேவல் சண்டை சேவலுக்கு பேர் பெற்ற ஒரு சந்தைன்னு கூட சொல்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகள் இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகள் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வருங்க. இந்த சேவல் விற்கிற டைம்லேயே பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டிகளும் இங்கே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வரத்து வருங்க. அதே பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டிகள் பார்த்திங்கன்னா பால் குடிக்கிற ஆட்டுக்குட்டிகள், மேய்ச்சல் ஆட்டுக்குட்டிகள் இது எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் வெறும் 500 ரூபா முதல் கொண்டு பார்த்திங்கன்னா சின்ன பால் குடிக்கிற ஆட்டுக்குட்டிகளே 3000 4000 ரூபா வரைக்கும் நீங்கள் இங்கே கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய ஆட்டுக்குட்டிகளும் இங்கே கிடைக்குங்க. செம்மறி ஆடு, வெள்ளாடு, ஜமுனாபாரின்னு சொல்லுவாங்களே, எல்லா ரகமான ஆட்டுக்குட்டிகளுமே, சண்டை ஆடு, எட்டயபுரம் சண்டை கடை எல்லாமே ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். நீங்கள் ஏதோ உங்கள் ஊரில் திருவிழா விசேஷம்னா கூட வந்து நீங்கள் ஆடு மாடுகள் வாங்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தீன் வைக்கிறதுக்கு கோழிகள் தீன் தண்ணி வைக்கிறதுக்கு உண்டான தொட்டிகள், அதே மாதிரி கயிறுகளுமே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வாங்கிக்கலாம். கோழி கட்டுறதுக்கு உண்டான கயிறுகள் இங்கே அவைலபிளாக அந்த சந்தை, அதாவது கோழி சந்தைக்குள்ளேயே விற்கிறாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். ஆள் ஒன்று ஒரு சேவல் ஒன்று கையில் தான் வச்சுட்டு திரிவாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு சந்தைன்னு கூட நீங்கள் குன்னத்தூர் சொல்லலாம். இந்த ஏரியாவிலேயே சுற்று வட்டாரத்துலேயே ஒரு வெகு நாளாக, அதாவது ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்டு நடக்கிற ஒரு சந்தைன்னு கூட எனக்கு தெரிஞ்சு சொல்லுவேன். இன்னும் வந்து நான் நிறைய கேட்டு இது சொல்கிறேங்க, எவ்வளோ நாளாக இது நடக்குதுன்னு மேற்பட்டு நடக்குது. இந்த சந்தை பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான சந்தைன்னு சொல்லலாம். அப்பிருந்தே பார்த்திங்கன்னா சேவலுக்கு ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற சந்தைன்னு கூட சொல்லலாம். அது பார்த்திங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான சேவல்கள் வளர்த்து தான் கொண்டு வருவாங்க எல்லாமே. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு நாய்க்குட்டி கொண்டாந்துருக்குறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் இந்த நாய்க்குட்டி வேணாலும் இந்த இடத்துல வாங்கிக்கலாம் குன்னத்தூர் சந்தை வந்தீங்கன்னா. நான் சொல்லலைங்க, நாய்க்குட்டி பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு பாருங்கள். மொசு மொசுன்னு குண்டா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆள் ஒன்று சேவல் ஒன்று கையில் வச்சுட்டு தான் திரிவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான சந்தைன்னு கூட சொல்லலாம் குன்னத்தூர் சந்தை பார்த்திங்கன்னா. இனி வார வாரம் முடிஞ்ச அளவு நம்ம சேவல் சந்தை போடலான்ட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், இது பார்த்திங்கன்னா இந்த கோம்பை நாய்க்குட்டி அப்படிங்கிற மாதிரி நிறைய கொண்டாந்துருக்குறாங்க. ஏன்னா இந்த ஒவ்வொரு லேபு கோம்பை நாய் எல்லாமே இங்கே கொண்டாந்து ஒரே இடத்துல விற்றுட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து திருப்பூர்லேருந்து ரெகுலராக விற்றுட்டு இருக்கிறாரு. அங்கேரிபாளையத்துலேருந்து வர்றாரு இவர். பார்த்திங்கன்னா இது தனியாக நீங்கள் ஷார்ட்ஸில் போய் பாருங்கள், இவரோட டிஸ்கிரிப்ஷன் இதை நம்பர்லாம் கொடுத்துருக்குறோம், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.